நான் முதற்கட்ட பார்வையை எடுத்துக்கிறேன் திரு கனக சபாபதி, தொடர்ந்து பேசலாம்.
சரி,
இங்க திரு அமுதரசன், இங்க இந்தியா கூட்டணி பெற்றிருக்கக்கூடிய வெற்றி தார்மீக வெற்றி அப்படின்னா, பாரதிய ஜனதா பெற்றிருக்கக்கூடிய தோல்வி தார்மீக தோல்வி அப்படின்னு சொல்லி திரு சிதம்பரம் சொல்றாரு. மூழ்கி கொண்டிருக்கிறது கூட்டணி. நான் வந்து தேர்தல் நேரத்திலேயே வந்து இந்த கூட்டணி மூழ்கிக்கிட்டு இருக்கிறத பார்த்தேன், இனிமே அது வேகம் எடுக்கும், வேகமா மூழ்கும் அப்படின்னு சொல்றாரு இந்தியா கூட்டணியை பிரதமர்.
அது வந்து நீங்க இதற்கு முன்பாக கேட்ட கேள்வியில இருந்து நான் பதில் சொல்லி தொடங்குறேன்.
ம்
என்னன்னா, அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க, அது வந்து தார்மீகமான வெற்றி, அதை ஏன் உங்களால் எடுத்துக்க முடியல, அது ஆட்சி கலையுமா, அது அதை பற்றியே ஏன் ஐயம் எழுப்பணும்னு சொல்லி சொன்னீங்க.
ம் ம்
மோடி அதற்கு பதில் சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னு சொன்னா, எதிர்கட்சிகள் ஒன்றும் பெருசா வெற்றி பெறவே இல்லை, ஆனா ஏன் இப்படி உற்சாகமா இருக்கிறீங்க, எதற்காக இப்படி கொண்டாடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு.
ம் ம்
நீங்க தான் 240 எடுத்திருக்கிறீங்க, நீங்க சந்தோஷமா இருக்க வேண்டியதானே.
ம்
காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, மோடி 10 ஆண்டு காலமாக தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணது என்ன பார்த்தீங்கன்னா, மோடி சர்க்கார், மோடி கேரண்டி, எலெக்ஷன் வரைக்கும் வந்து மோடி கேரண்டி, மோடியை மட்டும்தான் முன்னிறுத்திட்டு இருந்தாங்க.
ம் ம்
மோடி ஆட்சி, மோடி சர்க்கார், பாஜக ஆட்சி, இதுதான் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்
ஆனா இன்னைக்கு என்ன சொல்றாரு, எந்த மாநில கட்சிகளுமே இருக்கவே கூடாது, அதிகாரம் இருக்கக்கூடாது, மாநில அமைப்புகளே இருக்கக்கூடாது, ஆளுநர்களே பேசினதெல்லாம் பார்த்தோம்.
ம் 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 ம்
அப்படி அந்த சித்தாந்தத்தோடு இருமாப்போடு இருந்த அந்த ஆட்சியாளர்கள் இன்னைக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே நாங்க இருக்க விட மாட்டோம், மாத்தி அமைச்சிடுவோம், நாடாளுமன்றத்துக்குள்ளார முழங்கினாங்க.
ம் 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 ம்
இன்னைக்கு அந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு முன்னாடி தலை குனிஞ்சு நிக்கிறாருல, வணங்குறாருல, அது இந்த கூட்டணியோட
ம் சார், கொண்டாடினா இல்ல கொண்டாடினா ஆடம்பர அரசியல்னு விமர்சிக்கிறீங்க. கொண்டாடல, அவங்க கூட்டணி ஆட்சி அமைக்க போயிட்டாங்க, அது வேலைகளை பார்க்க போயிட்டாங்க, இப்ப கலையிழந்து இருக்கிறாங்க, அவங்க வந்து தோல்வி முகத்துல இருக்கிறாங்க, தார்மீக தோல்வி அப்படின்னு சொல்லி சொல்றீங்க.
அதாவது கூட்டணின்னா இவங்க இந்தியா கூட்டணி வந்து என்ன சொல்லுவாங்க, இண்டி கூட்டணிங்கிறாங்க.
ம்
என்டிஏ கூட்டணி இப்போ வந்து நாயுடு நிதிஷ் டிபெண்ட் அலையன்ஸா மாறி போச்சு.
ம் இன்னைக்கு மோடி ஒரு புதிய அர்த்தம் அதுக்கு சொல்லியிருக்கிறாரு sir, new India, developed India, aspirational India அப்படின்னு ஒரு புது விளக்கம் கொடுத்திருக்காரு.
அதனால அது அது பாவம், அது வந்து கண்ணீரை தொடச்சிக்கிட்டு கண்ணீர் மல்க பேசியிருக்கிறாரு.
ம்
என்டிஏ கூட்டணிக்கான உண்மையான விளக்கம் என்னன்னா, நாயுடு நிதிஷ் டிபெண்ட் அலையன்ஸ்.
ம் ம் அது நீங்க எழுதியிருக்கிற விளக்கம் அது.
ஏன்னா நீ சொல்றாங்களே, இது வந்து மோடி எழுதுற விளக்கம்னா நாட்டில் இருக்கக்கூடிய சாதாரண குடிமகனுக்கு எழுதுற விளக்கம் இல்லையா?
சரி,
ஏன்னா படிக்க தெரியாம வந்து படிக்க தெரியாத ஒரு மக்கு போய் எழுதிருக்கிறத தப்பா படிக்கிற மாதிரி இந்தியாங்கிறத இண்டி இண்டின்னு படிச்சுட்டு இருந்தாங்க.
இல்ல வேண்டாம், ஏன் அப்படியான விமர்சனம்?
இல்ல, அதுவும் இது கடுமையான விமர்சனம் இல்லை, இது ஒரு சாதாரணமான விமர்சனம் தான்.
ம் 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 வரேன் வரேன் திரு கனக சபாபதி வரேன்.
அந்த மாதிரி இன்னைக்கு இந்தியா கூட்டணி, இன்னைக்கு என்டிஏங்கிறது வந்து நிதிஷ் நாயுடு டிபெண்ட் அலையன்ஸா மாறி இருக்குது.
ம்
இது வந்து ரொம்ப என்னவோ ஆரம்பத்துல இருந்தே ப்ரீ போல் எலெக்ஷனுக்கு முன்னாடியே தோணுனது.
ம்
இந்த தேர்தல் எலெக்ஷன்ல சந்திரபாபு நாயுடு இதே கூட்டணியில தானே இருந்தாருன்னு சொல்றீங்க.
ம் ம்
அந்த தேர்தல் அறிக்கையில மோடியினுடைய புகைப்படங்களை நீங்க அவர் போட கிடையாது.
ம்
எந்த இடத்துல எப்படி தமிழ்நாட்டில் 2021 எலெக்ஷன்ல அதிமுக பாஜகவினுடைய தலைவர்கள் கொடியை பயன்படுத்தாம தேர்தல் களம் கண்டாங்களோ அதே போல இந்த தேர்தல்ல ஆந்திராவிலையும் அதே மாதிரி இருந்தாங்க.
ம் ம் இல்ல, அதுக்கு நிறைய அவங்க விளக்கம் கொடுத்துட்டாங்க. நாங்க அசம்பிளிக்கு ஒரு மாதிரி ஒரு தேர்தல் அறிக்கை தயார் பண்ணோம், மக்களவை தேர்தலுக்கு ஒரு மாதிரி அறிக்கை தயார் பண்ணோம், அதுல மோடியினுடைய படம் இல்லை அப்படின்னு விளக்கம் எல்லாம் கொடுத்துட்டாங்க.
ஓட்டு கேட்டு போனது இதே கட்சி தானே, எந்த இடத்துலயும் அவர்களை முன்னிறுத்த கிடையாது.
ம் ம்
இதற்கு முன்பாகவே பல முரண்கள்லாம் இருந்திருக்கு, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்
ரெண்டாவது, இப்ப வந்து நாங்க ஆதரவு தரோம்னு சொல்றாங்க, இவங்க ஆட்சி அமைக்கிறாங்க, அதுல நமக்கு பிரச்சனை கிடையாது.
ம்
இதுல என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, எந்த தார்மீக அதாவது நிபந்தனை இல்லாம ஆதரவு தராங்களா அப்படின்னு சொன்னா நிபந்தனை இல்லாமலாம் ஆதரவே கிடையாது.
ம்
இன்னைக்கு மோடி கூட்டத்தை, பாஜக கூட்டத்தை பயமுறுத்தக்கூடிய வகையில இன்னைக்கு மிக முக்கியமான துறைகள் சபாநாயகர் உட்பட எந்த அளவிற்கு டிமாண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
ம் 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 ம்
அதனாலதான் இன்னும் அன்றைக்கு சாயங்காலமே
ம் அதிகாரப்பூர்வமா எந்த தகவலும் இல்லையே.
அதிகாரப்பூர்வமா எந்த தகவலும் இல்ல.
ஆ
அதே நேரத்துல வெளிவரக்கூடிய செய்திகளை மறுத்து பாஜகவினுடைய தலைமை எந்த இடத்துலயும் அறிக்கவில்லையே, அவங்க கிட்ட எங்க கிட்ட எந்த டிமாண்டும் சொல்லல, நிபந்தனையற்ற ஆதரவு, மோடியினுடைய ஆளுமையை கண்டு நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுவும் வியந்து இதுக்கப்புறம் வாழ்நாள் முழுக்க எங்களுக்கு ஆதரவு தர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த இடத்துலயும் சொல்லலையே.
ம் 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 ம்
இது வரைக்கும் எந்த மறுப்பும் வரல.
ம் ம்
அப்ப மறுப்பு வராத பொழுது வந்த செய்திகள்ல வந்து உண்மைத்தன்மை இருக்கு அப்படிங்கிறது தான்.
தேர்தல்ல போட்டியிட்டு வெற்றி பெற்ற எம்பிக்கள் இருக்கக்கூடிய கட்சி உட்பட தோல்வியடைந்த கட்சி உட்பட எல்லா தலைவர்களையும் போட்டியிட்டவர்களையும் அழைத்து உட்கார வச்சு பேசுறாங்க. இது தவிர வேற என்ன வேணும்?
இது ரொம்ப ரொம்ப
தமிழ்நாட்டிலிருந்து எல்லா தலைவரும் போயிருக்கிறாங்க. ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் உட்பட எல்லா தலைவர்களும் போயிருக்கிறாங்க, சந்திச்சு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க.
உள்ளபடியே இல்லை அது உள்ளபடியே மகிழ்ச்சி பார்க்கறதுக்கு என்ன அப்படின்னா, இவ்வளவு கூட்டம் மோடி வந்து இவ்வளவு நாளா கூட்டத்துல பேசுறாருன்னா அது வந்து எலெக்ஷன் கூட்டத்துல மட்டும்தான் பேசுவாரு.
ம் ம்
ஏன்னா நீங்க பார்லிமெண்ட்ல கூப்பிட்டு பேச சொன்னா கூட பேச மாட்டாரு. அவருக்கு வந்து எதிர்கட்சிகள் இருக்கக்கூடாது, அவருக்கு அந்த மாதிரியான ஒரு மனநிலை, அவங்கள வெளில அனுப்பிச்சிடுவாரு, சஸ்பெண்ட் பண்ணிடுவாரு. அதுக்கப்புறம் எல்லாரும் வச்சு பேசணும் அப்படின்னா ஒரு நம்பிக்கை இல்லாத தீர்மானம் வச்சு அவரை தரதரன்னு இழுத்து கொண்டு வந்து நாடாளுமன்றத்துல நிக்க வச்சாதான் பேசுவாரு.
ம் ம் ம்
அப்படிப்பட்ட மோடி இன்னைக்கு வந்து எல்லாரும் தோத்தவர்களையும் கூப்பிட்டு உட்கார வச்சு பேச வச்சிருக்கிறார் அப்படின்னு சொன்னா, அதற்கு மோடி 10 ஆண்டு காலம் இந்த தேர்தல் அறிக்கை உட்பட பாஜகவினுடைய தேர்தல் அறிக்கை, பாஜக முன்வைத்த முழக்கம் என்ன?
ம் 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 ம்
மிஷன் 400 400 பார். அதுக்கப்புறம் கொஞ்சம் இறங்கி வந்தாங்க, 370 மிஷன் அப்படின்னு வச்சாங்க.
சரி.
அது எல்லாமே தோத்து போயிடுச்சு.
ம்
இன்னைக்கு 99 இடங்களை தான் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னு பார்த்து சிரிக்கக்கூடிய பாஜக மோடியை பார்த்து 10 ஆண்டு காலம் பெருமை பீத்திக்கிட்டு இருந்தீங்க.
ம் ம் இல்ல, அவர் கேள்வியை அந்த 10 ஆண்டு காலத்தை முன்னிறுத்தி தாங்க சொல்றாரு.
உங்களால
10 ஆண்டு கால ஆட்சிக்கு பிறகாக அப்படின்னு மோடியே சொல்றாரு.
அதுதான் நானும் கேட்கிறேன்,
ஒரு நீங்க 10 ஆண்டு கால பாஜக அரசின் மீது இந்தியா கூட்டணிக்கு விமர்சனம் இருந்தது.
அதே தான் நானும் வைக்கிறேன்.
அந்த 10 ஆண்டு கால ஆட்சியின் மீதான அதிருப்தியை முன்வைத்து கூட 100 இடங்கள்ல வெற்றி பெற முடியலையே அப்படின்னு கேட்கிறார்.
10 ஆண்டு கால ஆட்சியின் பிறகு கூட உங்களால பெரும்பான்மையா ஜெயிக்க முடியலையே. நாங்க முன்னேறி இருக்கிறோம், வாக்குகள்ல இடங்கள்ல முன்னேறி இருக்கிறோம்.
சரி, ஓகே, சரி, முதற்கட்ட பார்வையை எடுத்துக்கிறேன். ஓகே, ஃபைன்,
10 ஆண்டு கால ஆட்சிக்கு பின்னாடி உங்களால நம்பிக்கையே பெற முடியலையே.
சரி, ஓகே,
அதனால தானே இன்னைக்கு எல்லாரையும் கூட்டு வந்து பேசிட்டு இருக்கிறீங்க.
சரி, முதற்கட்ட பார்வையை நான் எடுத்துக்கிறேன். திரு சுப்பிரமணி, தேர்தலுக்கு முன்பே என்டிஏ கூட்டணி வலுவாக இருந்தது. ஆனா தேர்தல் முடிந்த பிறகும் இந்தியா கூட்டணி வலுவில்லாம இருக்கிறது. அது ஒரு சிங்கிங் ஷிப்பு, இனிமேல் அது ரொம்ப வேகமா மூழ்கும் அப்படின்னு தேர்தல் முடிந்ததும் ஏன் இன்னும் பரப்புரை மோட்லயே இருக்கணும்?
இல்லை, அவர் எதுக்கு சொல்கிறாருன்னா, இப்போ நீங்கள் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா பரவாயில்ல என்ன சொல்கிறேன், 400 சொன்னார், 240 தான் வாங்கியிருக்காரு அப்படின்னா. 400 சொல்லி 200 இல்லை, நான் சொல்கிறேன், சொல்லப்பட்டது 400 தான்.
சொல்லப்பட்டதா இல்லையா அது?
அதான் ஐயா சொன்ன மாதிரி கூட 400லேருந்து 370 குறைஞ்சி வந்துட்டாருன்னு, குறைஞ்சிலாம் வரல.
ம் ம்
அவர் 370 என்பது பிஜேபி தனியாக டார்கெட் பண்ணியிருக்கிறோம், 400 என்பது என்டிஏன்னு சொல்லிட்டு பாராளுமன்றத்தில் கடைசியாக சொன்னார்.
ம்
414 வாங்கின காங்கிரஸ் 52 வாங்கி இப்போ 99 வந்திருக்கிறாங்க.
ம் ம்
அதாவது நீங்கள் வந்து 100 மார்க் எக்ஸாமில் ஸ்கோர் பண்ணிட்டீங்க போன அட்டம்ப்டில், நீங்கள் 40 தான் வாங்கியிருக்கீங்க.
ம்
அது வந்து சரியா தவறான்னு பார்க்கணும்.
ம்
அதாவது 100 மார்க் நான் ஏம் பண்ணுறேன், ஏம் பண்ணிட்டு நான் 80 வாங்கியிருக்கிறேன். ஸோ அது சரியா தவறா?
ம் ம்
நீங்கள் வாங்கி, அதாவது நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறீங்க, மக்கள் உங்களை பர்ஃபார்ம் பண்ண விட்டுருக்குறாங்க. அந்த பர்ஃபார்மன்ஸ்லேருந்து அப்படியே குறைஞ்சி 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 வந்து 44 ஆகி 52 ஆகி
ம் ம் இல்லை, அவங்க சொல்ல வர்றது ரொம்ப தெளிவு, அவங்க வைக்கக்கூடிய வாதம் ரொம்ப தெளிவானது. இவ்வளவும் பண்ணி சொன்னதெல்லாம் செஞ்சிருக்கிறோம்னு சொல்றவங்களுக்கு கட் ஆஃப் மார்க் இல்லையே.
கட் ஆஃப் தான் வந்துடுச்சுல, 272 வந்தாச்சு, என்டிஏ கூட்டணி வந்தாச்சு இல்லையா?
கட் ஆஃப் மார்க் தனியா இல்லையே, தனியா இல்லையே.
இல்லை தான் பரவாயில்ல. அதனால என்ன இருக்குது? இப்போ கூட்டணியாக தானே? இல்லை கூட்டணியாக
நிதிஷும் சந்திரபாபு நாயுடுவும் இல்லாமல் பாஜகவுக்கு கட் ஆஃப் மார்க் இருக்கா?
இல்லை, கூட்டணியாக தானே தேர்தல் சந்திச்சாங்க, கூட்டணியாக தான். அதுக்கு முன்னாடியும் சொன்னாங்க இல்லையா?
ம் இல்ல, நீங்க சொல்ற வாதத்தின் அடிப்படையில் சொல்றேன் நான். நீங்க தனியாவே இவ்வளவு வாங்குவோம்னு சொன்னத அடிப்படையில் சொல்றேன்.
சரி, நம்பிக்கை இருந்தது. சரி, நம்பிக்கை இருந்தது,
நான்காவது கட்ட தேர்தல் முடிந்த உடனே அமித்ஷா சொன்னாரு, நாங்க பெரும்பான்மையை தாண்டிட்டோம், 272 தாண்டிட்டோம், இனிமேல் கிடைக்கக்கூடியது எல்லாமே எங்களுக்கு போனஸ் தான் அப்படின்னாரு.
கரெக்ட். இங்கேயும் அது பொருந்தும் இல்லையா? 315 சொன்னாங்க மம்தா, 295 ராகுல் காந்தி சொன்னார், 300ன்னு சொல்லிட்டு கெஜ்ரிவால் சொன்னாங்க.
ம் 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 ம்
எதன் அடிப்படையில் சொன்னாங்க? சரி, அவர்களுக்கு வந்து வருகிற இன்ஃபர்மேஷனை பேஸ் பண்ணி கன்சால்டேட் பண்ணி சொல்கிறாங்க.
ம்
ஓகே, அதில் வந்து தவறுதலாக கீழே வந்திருக்கு, 50 சீட்ஸ் கீழே வந்திருக்குது, பரவாயில்ல. 272 240 வந்திருக்காங்க. ஆனாலும் ஆட்சியை விடலைல்ல.
ம்
அதாவது ஐஎன்டிஏ கூட்டணி நீங்கள் என்ன சொன்னீங்க? உங்களை வீழ்த்தி விடுவோம், மோடி என்ற சக்தி, அதாவது தனி மனித தாக்குதலாக இருந்தாங்க.
ம்
ஆக்சுவலாக பிஜேபி கூட சொல்லலை. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா மோடி என்பவர் இங்கே இருக்கக்கூடாது, அவ்வளோதான் அப்படின்ற போது பிஜேபி ஆட்சி இருக்கக்கூடாதுன்னா அப்போ அமித்ஷா வந்து ஏற்றுப்பீங்களா நீங்கள்?
ம் ம்
எல்லாருமே வந்து ஒரு தனிநபர் தாக்குதல் தான் ஏற்பட்டன. நிறைய மினிஸ்டர்ஸ் உள்பட அவரை பீஸ் பீஸாக ஆக்கிடுவோம்லாம் சொன்னாங்க.
ம்
ஸோ அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். வலைதள சொல்லவா நான் யாருன்ட்டு?
யார் சொன்னாங்க சார்?
தமிழகத்தில் ஒரு முதலமைச்சர்.
இல்ல, பெரிய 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 குற்றச்சாட்டு.
இல்ல பெரிய குற்றச்சாட்டு ப்ளீஸ் சொல்லுங்களேன்.
காமிக்கவா?
அது நம்ம பொது வெளியில சொல்லும்போது இல்ல இல்ல கார்த்திகேயன் பத்திரிகையாளர் இருக்காரு, நம்ம ஒரு அரங்கத்துல எல்லாரும் இல்ல சொல்லணும்ல, சொல்லணும்ல,
தாமோ அன்பரசன் என்கிற அமைச்சர் தமிழ் இல்லை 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 சார் சார் பீஸ் பீஸ் ஆக்கிறாங்க
பீஸ்
பீஸ்
தாமோ அன்பரசன்.
பீஸாக ஆக்குறதுன்னு பிச்சுக்கலாவா?
பீஸா ஆக்கிடுவாங்கிறது ரொம்ப ஒரு அபாண்டமான ஒரு பெரிய சார்ஜ். அது பெரிய
அப்படிலாம் இல்லை,
இல்லை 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 பெரிய சார்ஜ் இல்லைக்கா,
சார்ஜ் இல்ல, பெரிய சார்ஜை நம்ம
ரொம்ப தவறான
பெரிய.
அப்படி
குற்றச்சாட்டு.
நான் உங்களுக்கு இப்போ இல்லை இப்போ கார்த்திகேயன் பேசும்போது நான் உங்களுக்கு அந்த வலைதள அந்த யூடியூப் லிங்க் அனுப்புகிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க, ரைட்டுங்களா?
சொல்லிட முடியாது இல்ல திரு சுப்பிரமணி. நீங்க ம்
அதாவது மக்களுக்கு எந்த மாதிரியான சமிக்ஞையை கொடுக்குறோம் நம்ம. ஒரு தனிநபர் தான், அதாவது அவர் கொள்கை பிடிக்கல, அவர் ஆட்சி பிடிக்கலன்னா வேறு விஷயங்க.
ம்
அவர் வந்து இப்போ வந்து இந்தியா வந்து $3 ட்ரில்லியன் $5 ட்ரில்லியன் ஆக்க போகிறேன்னு சொன்னால் நீங்கள் 10 ட்ரில்லியன் ஆக்குன்னு சொல்லுங்கள்.
ம்
அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவாக கன்ஸ்ட்ரக்டிவாக கொண்டு போங்க.
ம்
அதை விட்டுட்டு ஏன் தனிநபர் தாக்குதலில் போனீங்க?
இல்ல அதுதான் நான் சொல்றேன். இப்ப எல்லாமே தேர்தல் முடிஞ்சு ஆட்சி அமைக்கிற கட்டத்துக்கு வந்துட்டோம்.
முடிஞ்சிருச்சு.
இன்னும் அந்த பரப்புரை மோட்லயே இருக்க வேண்டாம், அது தொடர்பாவே பேசிட்டு இருக்க வேண்டாம். அதுக்கு அடுத்த கட்டத்தை இப்போ திரு கோபண்ணா ரொம்ப வெளிப்படையா குற்றம் சாட்டுறாரு.
இல்லை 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 அது ஆட்சி அமைத்த
இது எப்ப வேண்டுமானாலும் இந்த ஆட்சி கவிழலாம், எப்ப வேண்டுமானாலும் கலையலாம், இது ரொம்ப ரொம்ப ஒன்றும் ஸ்ட்ராங் கவர்மெண்ட்லாம் இருக்காது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்.
அவரோட ஆசை அது, அவ்வளோதான்.
ம் ம்
அது பேராசையாக கூட இருக்கலாம். ஆனால் அங்கே இருக்கிறவங்க வந்து 40-50 வருடங்களாக அரசியலில் வந்து சாணக்கிய பாடம் கற்றவர்கள்.
ம்
அவங்களுக்கு தெரியாதா அவங்களுக்கு எப்படி வந்து ஆட்சி அமைக்க வேண்டும், எப்படி ஆட்சியை தக்க வைக்கணும்னு தெரியாதா?
ம்
அதே மாதிரி நிதிஷ்குமாருக்கும் ஆட்சியை தக்க வைக்க ஆட்சியில் பங்கு பெறணும் இல்லைங்களா?
ம்.